ஊற்றிட்டு வந்துட்டேன். அலங்காரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி vlog தாங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கிற அம்மன் டெம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பால் குடம் பால் குடம் எடுக்கிறவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து பால் எடுத்துகிட்டு போய் அம்பாளுக்கு வந்து நாங்களே எங்கள் கையால் ஊற்றுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பால் ஊற்றுறதெல்லாம் வந்து மூலஸ்தானத்தை எடுக்க முடியுமா எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி இப்போ உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். அம்மா இரு, பால் குடம் போல எடுக்க. நான் கோயிலில் போய் பால்லாம் ஊற்றிட்டு வந்துட்டேன். அலங்காரம் பண்ண இன்னும் ஒன் ஹவர் ஆகும். அதுக்குள்ளே வீட்டில் கொஞ்சம் வேலை வந்துச்சு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ கடகடன்னு சமைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், குட்டீஸ் என்ன அமக்கலம் பண்ணுறாரு. தண்ணி வைக்கிற அந்த டப்பாவை எடுத்து கடிச்சிட்ருக்காரு. இவ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டா. என் பொண்ணு வச்சுருக்கான். எங்கள் வீட்டிலே தான் இருக்காங்க இவங்க. நாலு குட்டி இருந்ததுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு குட்டி வளர்க்குறதுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இவருக்கு எந்த ஒரு அலர்ஜி எதுவும் இல்லை. அவங்க அம்மா வரும்போது மட்டும் பால் குடிப்பான். போயிட்டு போயிட்டு பால் குடிச்சிட்டு வந்துடுவார். பாருங்கள் என்ன அமக்கலம் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த டப்பாவை கடிச்சிட்டு இருந்தார். இப்போ மேட்டை கடிக்கிறது, பால் வச்சு விளையாடுறது, நல்லா ஒரு டைம் பாஸ் ஆகுதுங்க. நம்ம மனசில் எவ்வளோ ஒரு ஃபீலிங் இருந்தாலும் இந்த மாதிரி பெட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். அது பாருங்கள், என் பொண்ணு தான் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கா. அதுமாதிரி எங்கள் தெருவில் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாக் மேலாம் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ஸ்ட்ரீட் டாக் எங்கள் தெருவில் ஒரு மூணு டாக் மேலே அப்படியே இங்கேயே பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, தண்ணி வைக்கிறது. இப்போ காகத்துக்கு, இப்போ டாக்ஸ்ன்னு இல்லை, க பறவைகளுக்கு வந்து தண்ணி வைக்கிறது, இது மாதிரிலாம் வந்து இந்த வெயில் நேரத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. வெயிலுக்கு ஒரு நல்லா உள்ளே தான் இருக்கார். செம்ம ஜாலியாக விளையாடிக்கிட்டு அமக்கலம் பண்ணிவிட்டு, ஹஸ்பண்ட் வண்டி வந்துச்சுன்னா ஓடிப்போம், குதிச்சு விளையாடுவான். நாங்களும் எங்கன்னா வெளியே போயிட்டு வந்தோன்னா அந்த தெருமுனைலேருந்து எங்களை பார்த்தோன்னே ஓடிடுவான். இந்த சின்ன அது குட்டியாக இருந்தாலும் அந்த அறிவு வந்து அதிகமாக இருக்குங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் விளாக்னே சொல்லலாம். சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நாள். நான் வந்து ரெண்ட்டுக்கு இருந்தேன் இல்லையா, வாடகைக்கு இருந்தாங்க. அந்த ஹவுஸனோட ரெண்டாவது பையனுக்கு திருமணம். உண்மையிலேயே வந்து அவங்களும் வந்து எனக்கு ஒரு அப்பா அம்மா மாதிரி தான். ஏன்னா நாங்கள் இருந்து அங்கே அஞ்சரை வருஷம் நான் அங்கே அங்கே இருந்தோம். நல்ல ஒரு ராசியான வீடுன்னு சொல்லலாம். மாடியில் தான் இருந்தோம். ஸோ அவங்க சன்னோட மேரேஜ் தான் இப்போ கிளம்பிட்டுருக்கேன். எப்போவுமே நெக்லஸ் வந்து கோல்டு போகிறத விட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்டிஃபிஷியல் தான்.
ஆறுநூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறேன் நான் வாங்கினேன். பாப்பாவுக்கு வாங்கினேன். அவள் போடுறதே இல்லை. ஓகே போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். உண்மையிலே நல்லா இருந்துச்சுங்க. பட்டு சாரீக்கு, நார்மல் சாரீக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இப்போ வந்து போட்டுட்டு போகிறேன். நானும் அவர் மட்டும் தான் போகிறோம் மேரேஜுக்கு. கிளம்பிட்டோம் நானும் அவரும். பொண்ணு மாப்பிள்ளையே வரும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தேன். அப்புறம் ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. வீடு வேலைலாம் முடிஞ்சிச்சு இல்லைங்களா. ஒரு சில சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மண்டே அன்னைக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு போனாங்க. இந்த படம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தனியாக வரும்போது வாங்கின படங்க. ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு இந்த கோல்டன் ஃப்ரேம். இப்போ நான் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து பெயிண்டிங் வேலை போக மீதி கொஞ்சம் கோல்டன் கலர் இருந்துச்சு. ஸோ அதை வந்து எனக்கு சுற்றி அடித்து கொடுங்கன்னு சொன்னேன். அடித்து கொடுத்தாங்க. திரும்ப ஃபோட்டோ மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து கோவில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஏன்னா பூஜை அறையில் வைக்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு வைக்க மனசு இல்லைங்க. ஏன்னா முதல் முதல்ல தனியாக வரும்போது வாங்கினது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பையனுக்கு ஹாஸ்டல் ஃபுட்டு செட் ஆகலை. பாப்பாவும் வந்து சென்னையில் தான் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறா. ஸோ வந்து ஒரு வீடு ரெண்ட்டுக்கு பார்க்கலான்னு இருக்கோம் அவங்க ரெண்டு பேருக்கும். நானும் போயிட்டு போயிட்டு வருவேன். ஸோ அந்த வீடு பால் காய்ச்ச போகும்போது கண்டிப்பாக நான் இந்த ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு போவேங்க. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப ராசியான ஒரு ஃபோட்டோன்னே சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு கோவிலில் வைக்கவே மனசு வரல. ஏன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லை. வீடு பெயிண்டிங் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை இந்த டஸ்டெல்லாம் இருக்குது. ஏன்னா வந்து அந்த கதுவெல்லாம் தேய்க்கும் போது அந்த மரத்தூளெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துடுச்சாங்க. ஷெல்ஃபெல்லாம் அப்படியே ஓர ஓர படிஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. ஸோ ஃபுல்லாக வீடை வந்து பார்த்திங்கன்னா இப்போ deep cleaning பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சிம்பிளாக வந்து ஒரு கணபதி ஹோமம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது என்றைக்கு இன்னும் முடிவு பண்ணலை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதனால் என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மேலே ஃபேனு, பரணை எல்லாமே சுத்தமாக ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நானும் அவர் ஜன்னல் கதவு, ஏன்னா அந்த சின்ன சின்ன டஸ்டெல்லாம் அப்படியே ஃபுல்லாக படிஞ்சிருச்சு. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து பூஜை சிம்பிளாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக பூஜை போடுவோம். வீட்டுக்கும் அப்படி தான், கடைக்கும் அப்படி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போட்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் போட்டோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோரே வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு பூஜை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணபதி ஹோமமும் லக்ஷ்மி குபேர பூஜையும் போடுவோம். கண்டிப்பாக முடிஞ்சால் அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஒரு ரெண்டு நாளாகவே இந்த வேலை தாங்க செஞ்சிட்ருக்கேன். அதனால வீடியோ கூட போட முடியல. வீடை ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடு ஒயிட் வாஷ் பண்ணுறதை விட அந்த பொருளெல்லாம் திரும்பவும் எடுத்து திரும்பவும் அரேஞ்ச் பண்ணுறது உண்மையிலே ரொம்ப பெரிய கஷ்டங்க. நான் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி தான் வந்து ஃபைனலாக முடித்தேன். பெயிண்ட் டப்பா மிச்சம் மீதி இருந்த பெயிண்ட் டப்பாலாம் எடுத்து ஊற்றி படிக்கட்டு கீழே எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டோம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருட்கள்லாம் கரெக்டாக வந்து தெருவில் ஸ்ட்ரீட்டில் வரும்போது பேப்பர், தேவையில்லாத பாக்ஸுங்க, பெயிண்ட் பாக்ஸ் எல்லாமே போட்டுட்டேன் இன்றைக்கி. ஓரளவுக்கு வந்து வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணியாச்சு.
மாடியை வந்து பெருக்கணும். காலைல போய் அதுவும் பெருக்கிட்டு வந்துட்டேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக டீப் க்ளீனிங்கே பண்ணியாச்சு. இன்றைக்கி சமைக்கவே இல்லைங்க, வெளியே தான் ஃபுட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னும் நிறைய வந்து இந்த செவுரு ஓரங்கள்லாம் அந்த பெயிண்ட்டு ஆள் வந்து அவங்க ஒரு டூ தௌசண்ட் கேட்பாங்கன்னு சொன்னாங்க. சரி நம்மளே சும்மா தானே இருக்கோம், நம்மளே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நான் காலைலேருந்து அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை தானே, அதனால் நான்வெஜ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதனா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். பாண்டா பாண்டா தூங்குறீங்களா? இப்போ தான் தூங்கி எழுந்துக்கிறியா? பாண்டா பாண்டா பாருங்க, வேலையெல்லாம் முடிச்சாச்சு, டயர்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இளநீ காலைல வந்துச்சு தெருவில், ரெண்டு இளநீ வாங்கினேன். ஸோ அதை குடிச்சிட்டு அடுத்த வேலையை கடகடன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. கீழே ஓரெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து ஏதாவது பெயிண்டெல்லாம் பட்டுச்சு இல்லையா, அதுக்கு வந்து தின்னரும் இருக்குது. இன்னும் ஒன்று டர்பன் சொன்னாங்க, அதுவும் இருக்குது. ஸோ போட்டு தொடச்சி பார்க்கலாம் போதான்னு. வெயிலுக்கு இதமான இளநீர் குடித்தாச்சுங்க. நேச்சுரல் ட்ரிங்க் சொல்லலாம். ஐஸ்கிரீம், ஜூஸ் இப்படி வந்து எப்போனா ஒரு நாள் வாங்கி சாப்பிட்லாம். மோஸ்ட்லி வந்து இதை மாதிரி வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இளநீர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக கிடைக்கிற ஜூஸு, லெமன் ஜூஸு, இது மாதிரி நம்மளே போட்டு குடிக்கிறது நல்லது. மிரரே இன்றைக்கி தாங்க நாங்கள் மாட்டினோமே அந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடிகாரம் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஓடுது. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுது, நின்று போகுது கடிகாரம். எப்போவுமே கடிகாரம் வந்து அதிகமாகவும் ஓடக்கூடாது, ஸ்லோவாகவும் ஓடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். சில பேர் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக வைப்பாங்க, அப்படியும் வைக்கக்கூடாது, ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஸ்லோவாக வச்சுட்டா நம்ம வாழ்க்கை பின்னோக்கி போகும்னு சொல்லுவாங்க, எவ்வளோ முன்னேற்றமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி ஃபாஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக வைக்காது, கரெக்ட் வைக்கக்கூடாது. கரெக்டான டைம் தான் வச்சு வந்து கடிகாரம் வந்து யூஸ் பண்ணணும். இதுமாதிரி ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா உடனே கழட்டிடணுங்க. காலைல எடுத்துகிட்டு போகிறேன்னாரு, மறந்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதுவும் ரெடி பண்ணணும். ஒரு வேலையை தொட்டோன்னா அடுத்து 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 வேலை இருந்துக்கிட்டே இருக்கோங்க. வீடுன்னா அப்படி தான். ஸோ வந்து இப்போ வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வேலைக்கு நான் இப்போ ரெடி ஆகிட்ருக்கேன். அதான் அந்த ஓரம்லாம் இருக்கு இல்லையா, அந்த டைல்ஸில் அந்த பட்டை பெயிண்டெல்லாம் துடைக்க போகிறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.